இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, தந்தை மகன் தூய ஆவியினுடைய கருணையும் இரக்கமும் அன்பும் எங்களோடு நிறைவாக இருக்க ஆண்டவர் உங்களை வழிநடத்தி செல்வாராக. இன்றைய நாளிலே இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து முடக்குவாதமுற்றவரை நோக்கி சொல்லுகின்றார், மகனே துணிவோடிரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. மகனே துணிவோடு இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நாங்கள் வலுவிழந்து போகின்ற பொழுது, நோய்வாய்ப்பட்டு எங்களுடைய உடல்நிலை வலுவிழந்து போகின்ற பொழுது, எங்களுடைய உள்ளம் வலுவிழந்து போகின்ற பொழுது, எங்களுடைய உடல் வலுவிழந்து போகின்ற பொழுது ஆண்டவர் எங்களை திடப்படுத்துகின்றார், எங்களை திடப்படுத்துகின்றார். இந்த உயரிய விசுவாசம் எங்களுக்குள் ஆழமாக்கப்பட வேண்டும், ஆழமாக்கப்பட வேண்டும். முடக்குவாதமுற்றவர் ஆண்டவரால் குணமாக்கப்படுகின்றார். ஆண்டவருடைய வார்த்தைகள், துணிவோடு இரு, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. நாங்கள் எப்பொழுதெல்லாம் எங்களுடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு பெற்று தூய உள்ளத்தோடு ஆண்டவரிடம் செல்லுகின்றோமோ அப்பொழுது ஆண்டவர் எங்களை ஆசீர்வதிக்கின்றார், எங்களை ஏற்றுக்கொள்ளுகின்றார். தூய உள்ளத்தோடு ஆண்டவர் எங்களோடு உரையாடுகின்றார், உறவாடுகின்றார். ஆண்டவர் சொல்லுவார், துணிவோடு இருங்கள், ஏனென்றால் உங்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சிந்திப்போம். ஆண்டவருக்கு எதிராகவும் அயலவருக்கு எதிராகவும் நாங்கள் எவ்வளவு பாவங்களை நாங்கள் செய்கின்றோம். ஒருவரை பற்றி ஒருவர் குறை கூறுகின்றோம், ஒருவரை பற்றி ஒருவர் இல்லாதது பொல்லாதது எல்லாம் சொல்லுகின்றோம், ஒருவரை பற்றி ஒருவர் கீழ்த்தரமாக நினைக்கிறோம், ஒருவரை பற்றி ஒருவர் தேவையற்ற கதைகளினால் மனத்தை நோகடிக்கிறோம், வேதனைப்படுத்துகின்றோம், ஒருவருடைய வாழ்க்கையை சீரழிக்கிறோம், ஒருவருடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்குகின்றோம், ஒருவருடைய வாழ்க்கையை நசுக்குகின்றோம். இந்த நிலைகள் எல்லாம் இல்லாமற் போக, இந்த நிலைகள் எல்லாம் எங்களிடமிருந்து மாற்றம் பெற ஆண்டவரிடம் செல்லுவோம். பாவங்களுக்காக மன்னிப்பு பெறுவோம். நோய் நொடிகளுக்காக ஆண்டவரிடம் கேட்போம். நிச்சயமாக ஆண்டவர் ஒரு துணிவை கொடுப்பார், மன உறுதியை கொடுப்பார், குணமாக்குதலை கொடுப்பார். எப்பொழுதெல்லாம் நாங்கள் செய்கின்ற தவறுகளுக்காக, குற்றங்களுக்காக, குறைகளுக்காக, நாங்கள் சொல்லுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக, தீய வார்த்தைகளுக்காக, தீய எண்ணங்களுக்காக, தீய செயற்பாடுகளுக்காக ஆண்டவரிடம் சென்று மன்னிப்பு கேட்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களை தூயவர்களாக மாற்றுகின்றார்.
தூயவர்களாக மாற்றுகின்றார். அந்த தூய பாதையிலே நாங்கள் வழிநடக்க இன்றைய நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக தூய்மையான உள்ளத்தோடு ஆண்டவரை அனுபவிக்க நாங்கள் பிரயாசப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.